Excuse me sir, may I come in?
வாங்கம்மா வாங்க.
My name is Tamannaah sir.
ஏமா கேட்டோன்னே தான் பதில் சொல்லணும், அதுக்குள்ள வந்து கூவிட்டு இருக்கேன். ஓகே, இப்போ சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
ஏற்கனவே சொன்னேன்ல சார், நீங்கள் கவனிக்கவே இல்லையா?
ஹலோ, இது காயிலாங்கடை இல்லம்மா, இன்டர்வியூ.
சரி சரி, சாரி சார்.
சரி தமன்னா, உங்களை பத்தி சொல்லுங்க.
சார் நான் நல்லா நாட்டியம் ஆடுவேன் சார், நல்லா பாட்டும் பாடுவேன் சார். ஒரு பாட்டை வேணா பாடி காட்டட்டா சார்? ஜிங்கு சிக்கடி ஜிங்கு சிக்கடி ஜிங்கு சிக்கடி ஜிங் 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 ஜிங்.
ஹலோ ஹலோ, ஸ்டாப் பண்ணுங்க தமன்னா.
ஏன் சார் நிறுத்த சொன்னீங்க? என்னோட பர்ஃபார்மன்ஸை நான் காட்ட வேணாமா? அப்புறம் எப்படி எனக்கு வேலை கிடைக்கும்? நீங்கள் ரொம்ப பேட் ஹெச்ஆராக இருக்கீங்க.
யாரா இதை மென்டலா இருப்பா போல, நம்ம தலையில இருந்து காலங்காத்தால மாட்டி விட்டானுங்க. இது வந்து ஆட்டம் பாட்டம் கம்பெனி இல்ல மேம், இது வந்து I T company. நீங்க இது ரிலேட்டடா என்ன படிச்சிருக்கீங்களோ அதை மட்டும் சொல்லுங்க.
சார் இது என்ன கம்பெனியாகவும் இருந்துட்டு போட்டோம், எனக்கு தேவை வேலை. என்னோட திறமைகளை நான் வெளிப்படுத்துகிறேன், நீங்கள் எனக்கு வேலை கொடுங்க. பாடாத ஆட்டம் என்ன, பாடாத பாட்டும் என்ன, ஏ டண்டனக்கா டண்டனக்கா டக்கா டக்கா டக்கா.
கோவிந்தசாமி,
சார் சொல்லுங்க சார்.
இந்த பொண்ணு உங்க ரெக்கமெண்டேஷன்ல வந்தவங்க தானே?
சார் சார் ஆமா சார், நல்ல திறமையானவங்க சார்.
ஓ காட்,
என்னங்க தமன்னா, உங்க பாட்டெல்லாம் பாடி காமிச்சீங்களா இல்லையா?
இதோட நான் ரெண்டு பாட்டு பாடிட்டேன் கோவிந்த்சாமி.
இன்னொரு பாட்டு பாடிக்கோங்க, எடுத்துக்குவாங்க.
அப்படியா கோவிந்த்சாமி? இப்போ பாரு தமன்னா பர்ஃபார்மன்ஸை.
ஒரு டைம் சான்ஸ் கொடுங்க sir.
A uncle A uncle A uncle uncle, வேலை வேலை தருவியா தருவியா அங்கிள், தந்தினா நான் ஒன்ன ஒன்றும் செய்ய மாட்டேன், இல்லை நான் வெளியே வந்தா கல்லை கொண்டு அடிப்பேன்.
வாரா இந்த ஆட்டம் ஆடுறானு. Get out from my office. எப்படியாச்சும் அந்த லூசை வெளியே கூட்டிட்டு போயிரு, இல்ல நான் உன்னை வேலையை விட்டு தூக்க வேண்டியதா இருக்கும்.
Sorry sir, sorry sir, okay sir. எங்க தமன்னா வாங்க போயிடலாம்.
இன்னும் ரெண்டு நடனம் இருக்கு, ஆடிட்டு வந்துடுறேனே. வேலை கிடைச்சிருமா கோவிந்த்சாமி?
கிடைச்சிரும் கிடைச்சிரும், வாங்க தமன்னா.
என்ன சொன்னாங்க கோவிந்த்சாமி, என்ன செலக்ட் பண்ணிட்டாங்களா?
நீங்க வீட்டுக்கு போங்க தமன்னா, எல்லாம் பேசிக்கலாம்.
நம்ம எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கோம், கண்டிப்பாக நம்ம இன்னைக்கு வின் பண்ணிடுவோம். ஸ்வீட் எடு கொண்டாடு. நம்மளை செலக்ட் பண்ண அங்கிள் வராரு, ஒரு thanks சொல்லிட்டு போயிடுவோம். அங்கிள் எங்க வேகமாக ஓடிட்டு இருக்கீங்க? ஓகே ஓகே, அங்கிள் பிஸியாக இருப்பார் போல, ஓடிட்டாரு. நம்ம போவோம் வீட்டுக்கு, கால் வரும் நமக்கு.